தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, மீண்டும் ஒருமுறை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகர், SREE MEENA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய செய்நன்றி அறிதல் என்ற அதிகாரத்தில் குறள் பத்து, இது எண்ணிக்கைப்படி நூற்று பத்தாம் குறள் ஆகும். குறள் யாவரும் அறிந்த ஒன்று. குறள் என்னவென்றால், என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. இதன் பொருள் என்னவென்றால், எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டா? ஒருவர் செய்த உரிமை மறந்து அழித்தவருக்கு உய்வில்லை என்பதாகும். கதையை பார்ப்போம். மோகன்ராம் அப்பர் மிடில் கிளாஸ் குடும்பம், வயது நாற்பத்தி ஏழு, ஜவுளி தொழில், மனைவி ஜெயலட்சுமி, வயது நாற்பத்தி ஏழு, மகள் சாலினி இருபத்தி மூணு வயது, ஒரே மகள், கல்லூரி மேல் படிப்பில் உள்ளாள். சாஸ்திரம் சம்பிரதாயம் பார்க்கும் குடும்பம் அவர்களது. தொழில் போட்டியால் வருவாய் இரண்டும் கெட்டா நிலை. ஜெயலட்சுமி மோகன்ராம் அக்கால கல்லூரி காதலர்கள். மறந்தால் வாழ்வு இல்லையா தனிமை வாழ்வு என்று நினைத்தவர்கள். ஜாதி வேறுபாடு இல்லை என்றாலும் பெரியோர், முக்கியமாக மோகன்ராம் பெற்றோர் இவர்கள் திருமணத்திற்கு ஒத்து வரவில்லை. பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு வரதட்சணை மேலும் ஆறு ஏழு பவுன் கேட்டு திருமணம் நடைபெற முடியவில்லை. அப்போது ஜெயலட்சுமி தாய்மாமன் முத்துசாமி தான் ஆறு ஏழு பவுன் போடுவதாக கூறி திருமணத்தை செய்துவிட்டார். காலம் கடந்தது. முத்துசாமி ஆரோக்கியம் முடங்க அவரது பேத்தி கல்யாணம் திருமண பேச்சும் அக்கால ஜெயலட்சுமி திருமண சந்தர்ப்பங்கள் போல் போய்கொண்டிருந்தது. இருபத்தி ஐந்து வருட குடும்ப வாழ்வில் ஜெயலட்சுமி சிறுக சிறுக சேர்த்து மகள் எதிர்கால வாழ்வுக்கு தயாராகி வந்தாள். கலாவின் தாய் தந்தை விபத்தில் இறந்தது. முத்துசாமி வளர்ப்பில் கலா இருப்பதால் மோகன்ராம் கலாவின் திருமணத்திற்கு உதவிட விரும்பினார். ஆனால் ஜெயலட்சுமி, மாமா உங்களிடம் கேட்டாரா? இல்லையே. அதே சமயம் நாமும் நெடுக போக வர கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய செய்திருக்கிறோம். நம்ம குடும்பத்தை பார்க்க வேண்டாமா என்றாள்.
மோகன்ராம், கலாவுக்கு பார்த்துள்ள பையன் நல்ல பையன். அவனுடைய அம்மா அப்பா தான் இதே மாதிரி வரதட்சணைன்னு முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க. காதல் கல்யாணம் இல்ல, பெரியவர்கள் செய்து வைக்கும் திருமணம் தான் என்றார். மேலும் பதினைந்து பதினாறு பவுன் வித்தியாசத்தில் திருமண பேச்சு தடைப்பட்டுள்ளது என்று கூறினார். ஜெயலட்சுமி, சும்மா இருங்க, கலா கல்யாணம் ஆகி போயிட்டா மாமாவை பார்த்துக்கிற வேலையும் நமக்கு வரலாம் என்றார். ஏன் கலாவும் அவள் கணவனும் பார்த்துக்க மாட்டாங்களா என்றார் மோகன்ராம். நாம தான் பழைய கர்நாடகமா பெரியவங்களை நினைக்கிறோம். இப்போ இளசுகள் அப்படி இல்லை. மேலும் பதினைந்து பதினாறு பவுன்னா ஆறு ஏழு லட்சத்திற்கு இன்றைய சூழ்நிலையில் ஆகும். அன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா அளவில் செய்த உதவிக்கு இவ்வளவு முடியுமா என்று கூறி கணவனை அடக்கிவிட்டார். நான்கு ஐந்து மாதங்களில் கலாவின் திருமணம் சொன்ன மாப்பிள்ளையோடு நடந்தது. ஆர் உதவி எப்படி என்று மோகன்ராம் ஜெயலட்சுமி ஜெயலட்சுமி அறிந்திருக்கவில்லை. முத்துசாமியும் வழக்கம் போல் பழகி வழி அனுப்பினார். மழைக்காலம் வந்தது. ரோடு சின்ன பின்னமானது. இருசக்கர வண்டியில் கல்லூரி சென்ற ஜெயலட்சுமி மகள் ஷாலினி ஒரு பள்ளத்தில் வண்டியுடன் விழ வலது கால் இரண்டு எலும்பும் முறிவடைந்தது. மருத்துவ செலவு லட்சக்கணக்கில் ஆனது. எலும்புகள் சேதமானதால் சென்றி சென்றி நடக்கும் சூழ்நிலை வந்தது. குடும்பமே துயரத்தில் மூழ்கியது. மோகன்ராம் ஜெயலட்சுமியிடம், நீ மீதி வைக்க ஆசைப்பட்ட பதினைந்து பதினாறு பவுன் பணம் செலவாகியும் ஷாலினி முடமாகத்தான் உள்ளாள். நீ என்ன சாதித்து விட்டாய்? இனி ஷாலினியை கரை தேற்ற அதிக செல்வம் வேண்டியிருக்கும் என்று சொல்லி மனம் வருந்தினார். ஜெயலட்சுமி தரையில் விழுந்து குலுங்கி குலுங்கி அழுதாள். இத்தனைக்கும் முத்துசாமி கலா குடும்பம் ஷாலினி மருத்துவமனையில் இருந்தபோது ஆறுதல் கூறி அருகிருந்து உதவியது, தேற்றியது. இது மோகன்ராம் ஜெயலட்சுமி மனதை அதிகமாக பாதித்து விட்டதே இந்த அழுகைக்கு காரணம். அன்பு நண்பர்களே, பெற்ற உதவியை மறக்கலாம், ஆனால் அதனால் பெற்ற பலனை இழக்க தயாரா? முன்பு கிடைத்ததை செய்ததை பலவிதமாக விமர்சிக்க முடியும். ஆனால் விமர்சனங்கள் வாழ்வாகாது. கிடைத்த உதவியை நினைத்திருப்பதும் அந்த பலனால் மேலும் பலருக்கு நாமும் உதவி செய்வதே அழகு. இதனையே திருவள்ளுவர் இக்குறள் மூலம் கூறுகிறார். நாமும் சிந்திப்போம். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குறளுடன், அதன் கருத்துடன், கதையுடன், பொருளுடன் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் கருத்தும் கதையும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த மனம் கவர் முருகன் அருளை வேண்டி மேலும் தமிழ் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.